பெரிய பாவங்களுக்கு ஹத்து வாங்க வேண்டிய பாவங்கள் செய்திருந்தால் அந்த தண்டனையை வாங்கித்தான் ஆக. ஆனா ஹஜ்ஜுடைய விஷயத்துல மட்டும் விதிவிலக்கு இல்லாம சிறிய பாவம் பெரிய பாவம் சகலதும் மன்னிக்கப்படும். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா இஸ்லாத்துக்கு வர்ற நேரம் இஸ்லாத்தை தழுவ வேண்டும் என்று அவருடைய சக்கராத்துடைய நேரத்தில் சொல்லுகின்ற விஷயம், நான் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தேன் தெரியுமான்னு சொல்ற நேரம் சஹாபாக்களை சூழ உள்ளவர்களை பார்த்து அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்திற்கு வந்தேன், யா ரசூலல்லாஹ் புனித இஸ்லாத்தை தழுவ போகிறேன், உங்களுடைய கரத்தை கொடுங்கள் பையத்து செய்வதற்காக வேண்டி என்று கரத்தை நீட்டுமாறு பணித்தேன். நல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் திருக்கரத்தை முபாரக்கான கையை நீட்டினார்கள். நான் அப்படியே பையத்து செய்ய போய் திடீரென்று என்னுடைய கையை பின்னால் இழுத்துக் கொண்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நடந்தது ஏன் என்று கேட்கின்ற நேரத்தில் சொன்னாங்க, நான் இந்த விடயத்தில் பையத்து செய்து இஸ்லாத்துக்கு வருவதாக இருந்தால் எனக்கு ஒரு உத்தரவாதம் தர வேண்டும், முன்னால் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானா மாட்டான். நிறைய தவறுகள் நிறைய தப்புகள் செய்திருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்த முகத்தோடு சொன்னார்கள், ஏனப்பா உங்களுக்கு தெரியாதா, உங்களுக்கு தெரியாதா இஸ்லாம் யஹ்திமு மாகான கப்லஹு, இஸ்லாத்தை தழுவுவதற்கிறதே அதற்கு முன்னால் இவர் 1000 வருஷம் குஃப்ர்ல இருந்தாலும் கூட அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உள்ளத்தால் உறுதி கொண்டு நாவினால் சொல்லிவிட்டால் அத்துணை பாவங்களையும் அது தவிடுபொடியாக்கிவிடும். விதிவிலக்கில்ல, ஒரு பாவத்தையும் அது விட்டு வைக்காது. ஹிஜ்ரத் செய்வது ஹிஜ்ரத்துக்கு முன்னால் செய்த சகல பாவத்தையும் மன்னித்துவிடும். மூன்றாவது ஹஜ்ஜி செய்வது, அந்த ஹஜ்ஜிக்கு முன்னால் உள்ள செய்த சகல பாவங்களையும் அது மன்னித்துவிடும். எப்படி சொன்னார்கள்? அன்று பிறந்த பாலகனை போல் அந்த மனிதன் மாறிவிடுவான். கயௌமின் வலதத்துஹு ஃபீஹி உம்மு, அவருடைய தாய் அன்றுதான் பெற்றெடுத்த ஒரு குழந்தையுடைய ஸ்தானத்திற்கு ஒரு ஹாஜி வந்து விடுவார் என்றால் எந்த பாவத்தையும் அது விட்டு வைக்காது. அரஃபாவிலே அல்லாஹ் அத்துணை பாவத்தையும் மன்னிப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்தில் பாவங்கள் அதிகமாக மன்னிக்கப்படுகிற ஒரு நாள் இருக்குமாக இருந்தால் அது துல் ஹஜ்ஜுடைய 9வது நாள் அரஃபாவுடைய அந்த நாளிலே அந்த மைதானத்தில் இருப்பவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிற மாதிரி வேற எந்த நாளிலும் மன்னிப்பு கிடையாது. அந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான். ஷைத்தான் கவலைப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் மிக கவலைப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்குமாக இருந்தால் அந்த அரஃபாவுடைய நாளில் மனிதர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்ற காட்சியை பார்த்து அவன் தலையிலே மண்ணை வாரி வாரி போட்டுக்கொண்டு அவன் கை செய்தப்படுகிறான், கவலைப்படுகிறான் என்ற விடயத்தை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார். அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜுக்குரிய கூலி சுவர்க்கத்தை தவிர வேறு கிடையாது. இது நாங்க செய்ய போற ஹஜ்ஜுக்கு கிடைக்க போகிற பெனிஃபிட்.
ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நிபந்தனையை போட்டு சொல்லிக்கிறார். சும்மா ஹஜ்ஜினால் ஹஜ்ஜுல் மப்ரூர், புண்ணியம் நிறைந்த மக்பூலான ஹஜ் என்றால் அல்லாஹ் பாதுகாக்கும். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சில சில தவறுகள், சில பாவங்கள் ஹஜ்ஜிலே அந்த கட்டத்திலே அந்த பயணத்திலே நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள் எங்களோட ஹஜ்ஜு மர்தூதாகுவதற்குள்ள ஹஜ்ஜாகவும் மாறிவிடலாம். எங்களோட பார்வைகள் தாழ்த்தப்பட வேண்டும். எங்களோட பேச்சுக்கள் அடுத்தவர்களுடைய குறைகளை நாம் பேசாமல் இருக்க வேண்டும். இது மாதிரி சில சில விடயங்கள் அடுத்தவர்களை பார்த்து நாம் கெட்டெண்ணம் வைக்காமல் இருக்க வேண்டும், கெட்டெண்ணம் வைக்காமல் இருக்க வேண்டும். எல்லோரையும் நல்லெண்ணத்தோட நாம் பார்க்க வேண்டும். எல்லோரையும் சந்தேகத்திற்குரிய பார்வையாக நாம் பார்க்கக்கூடாது. ஒரு வாழ்க்கையிலே ஒருத்தர் என்ன செய்கிறார், அரஃபாவில் இருந்து வருகின்ற அந்த பயணத்திலே, இதில் ஹஜ்ஜிக்கு வந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க, ஒரு சிரமமான ஹஜ்ஜுடைய சஃபரிலே ஆக கஷ்டமான கடினமான ஒரு கட்டம் தான் அரஃபா மைதானத்திலிருந்து திரும்ப மினாவை நோக்கி வருகின்ற அந்த பயணம். அல்ல எங்களுக்கு எல்லோரும் அந்த பயணத்தை லேசாக்குவான். அது பெரிய தலைய போற விஷயம் அல்ல. ஹஜ்ஜி செஞ்சவங்க எல்லாம் போயிட்டு வரத்தானே செய்யறாங்க. ஆனா அது ஒரு கஷ்டம் உண்டு இருக்கும். அதனாலதான் மனிஸ்தப்பா இலைஹி சபீலா, ஹஜ்ஜிக்கு உடம்புல ஆற்றல் இருக்கக்கூடியவர்கள், பணம் இருக்கக்கூடியவர்கள் தான் செய்யணும் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அவ்வளவு சிரமப்படுவதற்கு நாம் எங்களை தயாராக்கி கொள்ள வேண்டும். வருகின்ற பொழுது ஒரு வாலிபர் என்ன செய்கிறார், இஹ்ராமுடைய மேல் பிடவையை அவிழ்த்து அவர் ஒரு கட்டிலே விரித்து அங்க இலவசமா நிறைய தர்மம் பண்ணுவான். கோடிக்கணக்கு தர்மம் பண்ணுவான். பிடிக்கிற குடையிலிருந்து போடுற செருப்பு வரை, பிடிக்கிற குடையிலிருந்து உச்சந்தலைய மேல எங்களுக்கு தலைக்கு வெயில் படாமல் பாதுகாக்கிற கூட, கால் சுடாமல் பாதுகாக்கிற ஸ்லீப்பர் இடையில எல்லா சாமானும், சாப்பாடு வேணுமா, ஃப்ரூட்ஸ் வேணுமா, பிஸ்கட் வேணுமா, கூல் வேணுமா, யோகட் வேணுமா, ஐஸ்கிரீம் வேணுமா, சோறு வேணுமா, பிரியாணி வேணுமா, சுபஹான சதக்கான்னா என்னன்றது அந்த மண்ணுல போயிட்டு தான் பார்க்கும். ஒருத்தர் என்ன செய்யறாரு, சும்மா கிடைக்கிறது தானே, பழமொழி சொல்லுவாங்களே, சும்மா கிடைத்தா சவுக்காரமா இருந்தாலும் சரி கடிச்சு பார்ப்போம்னு சொல்ற மாதிரி, சும்மா கிடைக்கிறது தானே எல்லாம் எடுப்பாங்க. உண்மையிலே அது பிரச்சனை இல்லை, சும்மா கொடுக்கறது தான். அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளை மதிக்கிறான். இந்த நேரத்துல ஒருத்தர் ஈராம்புடைய விரிச்சு கிடைக்கிற ஃப்ரூட்ஸு, ஜூஸு, பேக்கெட்டு, தண்ணி போத்தல் எல்லாம் போட்டு பொட்டணி கட்டுற நேரம் ஒரு முக்கியமான ஒருத்தர் அவர் கட்டுறதை பார்த்து நினைச்சா, இது என்னடா பஞ்சப்பிராணி ஆகிக்கிறான், சும்மா கிடைக்கிறான்னு மனுஷன் இப்படியுமா என்று சொல்லி இவர் சும்மா நினைச்சிக்கிறார். அவரும் வாலிபரை சிரிச்சு சிரிச்சு கட்டினார். போன பயணம் நாங்க அரஃபாவிலிருந்து நடந்தோம். நான் 40 பேரோட மினா வரைக்கும் பஸ்ஸுக்கு காத்துட்டு இருக்காம நடந்தோம். நடந்து வந்து கணக்கு பார்த்தா, போன்ல ஒருத்தர் கணக்கு பார்க்கிற, கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் நடந்து நடந்து 7 மணிக்கு நடக்க தொடங்கினவங்க 9:57க்கு முஸ்தலிஃபாவுக்கு வந்துட்டோம். வந்தோடனே ஒருத்தர் கால் பண்றாரு, பஸ்ஸுக்கு நின்றவங்க எவ்வளவு தூரத்துல வாராங்க, இன்னும் பஸ்ஸே வரலண்டா.
என்ன பஸ்ஸே வரல என்றார். இவன் நடந்து நடந்து வந்து களைப்பாவே முஸ்தலிஃபா போர்டர் வந்துட்டு அங்க சதக்கா ஒன்றும் கொடுக்காது, கிடைக்காது, கொடுக்க மாட்டான், முடிஞ்செல்லாம். அங்க அந்த லொரிகள் கண்டெய்னர்களுக்கெல்லாம் வரையலாது. இப்ப தண்ணி கேட்கும், வீசி வீசி தின்னது, வானா வானாண்டு தின்னது, இதெல்லாம் இப்ப கேட்கும். இவர் என்ன செய்கிறார்? அந்த சந்தேகப்பட்டவரை, ஹஸ்ரத் எனக்கு தெரியும் எல்லாம் இப்ப லோட் பக்கீர் மாதிரி வானா வானாண்டுவான், இடையில தேவைப்படும் தெரிஞ்சுதான் நான் இதெல்லாம் போட்டு கட்டினேன்னு பொட்டணி அவுத்து வரக்கூடிய எல்லா ஹாஜிமார்டையும் தாய்மார்களுடைய கையில தண்ணியை, ஒரு எப்பலை, ஒரு ஜூஸை கொடுக்குற நேரம் அவர் அழுதாராம். கட்டி பிடிச்ச உடனே என்னை மன்னிச்சிருவாப்பா, அவன் என்னென்னமோ நான் நினைச்சேன், நீ வீட்டுக்கெல்லாம் பெகேஜ் கட்டுறதுக்கு தான் இதை கட்டுறாய் நான் நினைச்சேன். கண்ணியமான சகோதரர்களே, அன்பார்ந்த ஹாஜிமார்களே, கெட்டெண்ணம் இது வைக்கப்படாது. ரூமுகளில் போடுவாங்க, போடுற நேரம் இவரோட தான் நான் ஈக்கணும், அவரோட தான் என்ன போடணும். நாங்கள் ஹஜ்ஜிக்கு போவதை மனசில் ஆழமாக பதியும். சரி, ஏதோ தெரிந்தவர்கள் மேக்சிமம் ட்ரை பண்ணுவாங்க, அந்தந்த ஊரில் உள்ளவங்க சேர்ந்து வாரவங்க கடமையெல்லாம் சேர்ந்து சரியாத்தானே செய்யணும், எல்லாம் நடக்கும். அதில் சில நேரம் கொஞ்சம் அநாகரீகமாக நடந்து கொள்வாங்க. சில பேருக்கு டொய்லெட்டை யூஸ் பண்ண தெரியாமல் இருக்கும், அவருடைய மனசு நோக்க நடக்கப்படாது. இந்த வாப்ப ஒரு இடத்துல போனா இப்படி மாட்டிக்கொண்டா வயசாளி, அவரை நான் எப்படி கவனிப்பேன் என்ற சிந்தனையோடு என்ன ஹஜ்ஜில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மப்ரூரான ஹஜ்ஜிக்குள்ள அறிகுறி என்ன, அடையாளம் என்னன்னு கேட்கிற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு. ஹஜ்ஜுல் மப்ரூர் என்ற வமா பிர்ருல் ஹஜ்ஜி யா ரசூலல்லாஹ், மப்ரூர்னா என்னன்னு கேட்கப்பட்ட ஹஜ்ஜிக்குள்ள அடையாளம் என்னன்னு கேட்கப்பட்ட நேரம் இத்ஆமு தஆம் வ இஃஷாஉஸ் ஸலாம், எல்லோருக்கும் சலாம் சொல்லு. அங்க காஃபிர்கள் வரையலாது. சுப்ஹானல்லாஹ், காஃபிர்களுக்கு அங்க வரையலாது. என்ன அமைப்பில் இருந்தாலும் முஸ்லீமா தான் இருப்பாங்க. ஆனா நீங்க பயப்படாம சலாம் சொல்லு. ரெண்டாவது விருந்தோம்பல் செய்யும், சதக்காக்கள், ஹதியாக்கள், தானங்கள், விருந்தோம்பல். சுபஹானல்லாஹ், ஹஜ்ஜிக்கு வாரதே வசதி உள்ளவங்க தான். மறு அங்க என்ன விருந்தோம்பல் நாங்க யோசிப்போம். இந்த விருந்தோம்பலுக்கு ஏழையாக இருக்கணும் என்ற நிபந்தனை கிடையாது. யாருக்கும் விருந்தளிக்கலாம், அதற்குள்ள முழு நன்மையும் கிடைக்கும். ஆனால் கண்ணியமான கனவான்களே, சகோதரர்களே, மக்களோடு பண்பாட்டோடு நடக்கிறது இருக்கிறே, இது ஹஜ்ஜில் ஆக விசேஷமான. இந்த சில பேரை பார்க்கிற நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இந்த பஸ் வரும், இந்த பஸ்ஸுக்கு வந்து அங்க மினா அரஃபாவுக்குள்ள வந்து தனித்தனி சீட்டெல்லாம் கிடைக்காது. ஒரு பஸ் ஒன்று வந்தா கொஞ்சம் நிக்கிறவங்களும் ஏறி எப்படியாவது பெய்து சேரத்தான் பார்க்க. மதீனாவுக்கு போகக்கூட முழு சீட்டும் இருக்கு, தாய்ஃபுக்கு போறோமா முழு சீட்டும் கிடைக்கும், அதுல சீட்டு எல்லாம் போறது தகர. ஆனா மினா அரஃபா லட்சக்கணக்கான மக்கள் அல்லோல கல்லோலப்படுவாங்க. எப்படியாவது இடம் கிடைச்சா போதும் என்று இருக்கிற நேரம் ஒரு இளம் ஜோடுகள் வருவாங்க. நீங்க இன்னும் வரலையே, அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் தைரியமா பேசு. நடந்ததுக்கு பிறகு பேசினா குத்தி காட்டுற மாதிரி, நடக்க முன்னால பேசினா புத்திமதி மாதிரி அமையும். என்ன செய்வாங்கன்னா இவங்க தைரியமா போயிட்டு சீட்டை பிடிப்பாங்க.
சீட்டை பிடிச்சி ஒய்ஃபை உட்கார வைப்பாங்க, பிரச்சனை கிடையாது, இருக்கட்டும். ஆனா ஒரு 60 வயசு ஒரு தாய் அவங்க சீட் பிடிக்கலுமா? அவரோட மாப்பிள்ளை வந்து 65 66 வயசு, அவருக்கு ஏறி பொடியமாரோடைய சண்டை பிடிக்கலுமா? கிடைக்கிற நேரம் ஏறுறாங்க. அந்த 60 வயசு தாய்மாரை நிற்க வச்சு 25 26 30 வயசு வாலிபர் தன்னுடைய வைஃபோடு உட்கார்ந்து போறது இது ஹஜ்ஜா? இது அட்ட கேட்டா சொல்றாரு, நான் சல்லி கட்டி தான் வந்திருக்கிறேன். ஐநா ஹஜ்ஜு முடிச்சு, ஐநா ஹஜ்ஜு உடஞ்சிருச்சு. அவர் என்ன சொல்றார், ஏண்ட சல்லியை கட்டி நான் வந்திருக்கிறேன் தான் மேக்சிமம் அங்க அனுபவிக்க பார்க்க. அல்லாஹ் பாதுகாக்கணும் கண்ணியமான சகோதரர்களை. அந்த நேரம் எங்களோட உம்மா இப்படி நின்று கொண்டு வந்தார். எங்களோட உம்மாவே வாப்பாவே நாங்கள் அனுப்புகிறோம். எங்களோட உம்மாக்கு சீட் பிடிக்கிறதுக்கு நான் இல்லை, ஐநூறு ஆள் இருந்து வாலிபர் இருந்து சீட் ஒன்று பிடிச்சி கிடைச்சா நாங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவோம். இதே மாதிரி என் உம்மா வாப்புக்கு ஒரு நிலை ஏற்பட்டால் அவர்களுக்கு உதவி செய்பவரை அல்லாஹ் சாட்டுவான், நான் இவர்களுக்கு உதவி செய்தால் என்ற மனப்பாங்கோடு அங்க நடக்கும். அதனால கண்ணியமான சகோதரர்களே, எனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்குள்ள கூலி சுவர்க்கம். அது ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு எங்களால் மேக்சிமம் என்ன செய்யணுமோ அத்தனை நாங்க செய்யணும். எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும். தாழ்மை மனப்பான்மை எங்களுக்கு வரும், கட்டுப்படுகின்ற தன்மை எங்களுக்கு வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் ஓதிக்கொண்டு போறார். அந்த காலத்துல கப்பல்ல ஷிப்புகள்ல தான் ஹஜ்ஜுக்கு போவாங்க. 3 மாசம் 4 மாசம் போகும். ஒரு ஷிப்பில் போகிற நேரம் எங்கள் ஊர்லேருந்து ஒரு கட்டத்தில் பஸ்ஸில் ஹஜ்ஜிக்கு போனாங்க. அந்த ஹஜ்ஜிக்கு போகிறவங்கள நான் கண்டு பேசி 70 சச்சத்தில் வந்து பஸ்ஸில் இங்கேருந்து ஒரு புதிய பஸ்ஸை கொண்டு போய் மன்னார்லேருந்து ஷிப்பில் ஏற்றி மும்பை போயிட்டு இந்தியாவுக்கு போயிட்டு அங்கேருந்து லேண்ட் ரூட்டில் போனாங்க. ஆனால் கவலையான விஷயம் என்ன தெரியுமா? பஸ்ஸில் போயிட்டு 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 எல்லா போர்டரையும் தாண்டி போகிற நேரம் அரஃபாவுடைய நாள் முடிஞ்சிருச்சு, ஹஜ்ஜி கிடைக்கல. அன்றைக்கு ஹவுஸ்மேட் எல்லாம் 70 சச்சத்தில் சவுதிக்கு போன புதுசு. இவங்க ஸ்ரீலங்கா கொடியெல்லாம் முன்னால் போட்டு ஆரவாரத்தோட போகிற நேரம் அதுவெல்லாம் வந்து முன்னுக்கு வந்து புஸ்மாரை பிடிச்சி நிப்பாட்டி நிப்பாட்டி சாப்பாடு போட்டீங்க. இதுவரை நின்று நின்று சாப்பாடு அடிச்சிட்டு போனால் அங்கே அரஃபா முடிஞ்சு. எப்படி இருக்கும் ஹஜ்? சுபஹானல்லாஹ். இப்போ கப்பல்ல ஏறுற நேரம் அந்த நேரம் சொல்றாங்க அந்த போனவங்க அழகான பசுந்தான பொட்டி பொட்டி பாக்ஸ் கல்லுகள் எல்லாம் அடுக்கி வச்சுக்கிறான் ஷிப்பில் ஒரு ஓரத்தில். மாலுமியை பிடிச்சி கேட்டாங்க, இதெல்லாம் என்னத்துக்கு? கப்பல்ல பில்டிங் கட்டவா கல்லு வைக்கிற? தெரியாம சும்மா கேட்டோன்னே அவர் சொல்லத்தான் வேணுமாண்டார். ஓ சொல்லுங்களேன், பரவாயில்லையாண்டார். திரும்ப பரவாயில்ல சொல்லுங்கண்டார். இடையில யாருக்காவது மௌத்து வந்துச்சுன்னா அந்த ஜனாசாவில் கடலூர் கபரு தோண்டேருமா?
போய் சேரும் வரைக்கும் ஒரு மாசம் ஜனாசா வைக்கணுமா? அதை யாரும் யோசிக்கலையே. அதான் அவர் கேட்டார், நீங்க சும்மா டென்ஷனா போறீங்க, சொல்லத்தான் வேணுமா, பரவாயில்ல சொல்லுங்க என்றாரு. மௌத்தாவினா மையத்துல வயிற்றுல வச்சு இந்த கல்லை கட்டி கடல்ல இறக்கிடும். அதனால அன்றைக்கெல்லாம் இன்றைக்கு தான் நாங்கள் செக்கை கொடுத்துட்டு போறோம், டேட் செக்கை ஹஜ்ஜிக்கு. அங்க வசியத்து சொத்தையும் பிரிச்சு வச்சுட்டு தான் போவாங்க ஒரு காலம். இறுதி கடமை ஹஜ்ஜு, இறுதி பயணம் மறுமை என்று சொல்லி ஈய மனிதன் பாட்டே படிச்சுட்டார். கடைசா போற, திரும்பி வார நோக்கம் இல்லை எங்களுக்கு. முந்தி அப்படிதான் ஹஜ்ஜிக்கு போற. கண்ணியமான சகோதரர்களே, இப்ப மௌத்து வந்தா இறக்கிடுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். வந்தா அதை விட பெரிய பாக்கியம் ஒன்று இல்லை எங்களுக்கு. சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஹ்ராம் அணிந்த நிலைமையில மௌத்தா போனா ஆம்பளைகளாக இருந்தா அவரோட தலையை மூடுறது ஹராம். கஃன் உடுப்பாற்ற நேரம், கஃன் உடுப்பாற்ற நேரம் நீங்க நிறைய பார்த்து மக்காவுக்கு போனா நாங்க மிதிப்பட்டு கண் முன்னால மௌத்தா போனவங்களை பல பேரை பார்த்திருக்கிறோம். அவர்கள் அடக்கம் செய்யப்படுகின்ற பொழுது தலையை மூட மாட்டாங்க. பெண்களாக இருந்தால் மூஞ்ச மூட மாட்டாங்க. சொன்னாங்க, கியாமத்துல சூரூதப்பட்டு எழுப்பப்படுகிற நேரம் அல்லோல கல்லோலப்பட்ட மனித கோடிகள் எல்லாம் யா நஃப்சி யா நஃப்சி என்று கதறிக்கொண்டு எழும்புற நேரம் இவங்க லெப்பைக் அல்லாஹும்ம லெப்பைக் என்று தல்பியா சொன்னவர்களாக எழுப்பப்படுவாங்க. சுபஹானல்லாஹ், பெரிய பாக்கியம். இந்த வாய் விளையாட்டில் இது ஆகப்பெரிய ஒரு பாக்கியம். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளாக நாங்க போறோம். விருந்தாளிகள் எங்க வீட்டுக்கு வந்தா விருந்தாளிகள் வருவாங்க தானே, என்ன குடிக்கிறீங்கன்னு கேட்போமா, கேட்க மாட்டோமா? டீ ஊத்தவா, இல்லை டீ தான் வாணி இப்போ குடிச்சா கொஞ்சம் வேர்த்து போடும், சூடாக கொஞ்சம் என்னமாலும் இல்லாட்டியும் பரவாயில்ல, இல்லை இல்லை என்னமானு கூழ் ஒன்று தரவாண்டா அதுவும் பிரச்சனை இல்லைண்டா நாங்கள் என்னது அதைத்தான் கொடுக்க பார்ப்போம். எதை கேட்கிறாரோ அதை கொடுப்போம். அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் எதை கேட்டாலும் அது கபூலாகும். என்ன துஆக்கள் கபூலாகிற இடத்துக்கு நாங்க போறோம். சகஃபி கிளையை சேர்ந்த ஒரு குரூப் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதால மஸ்ஜிதுல் ஹைஃப் மினாவில் இருக்கிற பள்ளியில் உட்கார்ந்து இருக்கிற நேரம் வந்தாங்க. வந்து, யா ரசூலுல்லாஹ் பிஸி ஆயிக்கிறீங்களா, உங்கள்ட்ட சில விஷயங்களை கேட்க வந்திருக்கிறோம். பரவாயில்ல கேளுங்க, நீங்க என்ன கேட்க வந்தேன்னு நான் சொல்லட்டுமான்னு கேட்டான். சுப்ஹானல்லாஹ். நபி சில நேரம் அவர்களுடைய அந்தஸ்தை காட்டுவார். நீங்க என்ன கேள்வி என்ன மசாலா கேட்க வந்திருக்கிறீங்கன்றத நானே கேட்டு பதில் சொல்லட்டுமா, சொல்லுங்க யா ரசூலல்லாஹ். ஹஜ்ஜிக்கு தயாரானவர் வீட்டிலிருந்து வெளியாகும் பொழுது என்ன நன்மை கிடைக்கும் என்பதை நீங்க கேட்க ஆசைப்படுறீங்க அல்லவா? ஆமா யா ரசூலல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னிக்க போறான், ஒரு நன்மையை உயர்த்த போறான், சொர்க்கத்தில் ஒரு தரஜா கூட போகுது. ரெண்டாவது, கஅபத்துல்லாவுக்கு வந்து நீங்க தவாஃப் செய்கின்ற நேரம் தவாஃபை முடிச்சிட்டு ரெண்டரை தொழுகிறீங்களே, அந்த தொழுகைக்கு என்ன நன்மை என்று கேட்க போகிறீங்களா? ஒரு அடிமையை உரிமை விட்ட நன்மை அல்லாஹ் தருவான். அதை முடிச்சிட்டு நீங்க சஃபா மர்வாவுக்கு இடையில தொங்கோட்டம் ஓட போகிறீர்களே, அந்த 7 தொங்கோட்டம் ஓடி முடிவதோடு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தின் பரம்பரையில வந்த 70 அடிமைகளை வாங்கி உரிமை விட்ட நன்மையை அல்லாஹ் தருவான். சுப்ஹானல்லாஹ்.
சொல்லிக்கொண்டே போறான். ஹஜ்ஜுடைய கடமைகள்ல 7 ஜமராத்துக்கு கல்லறிகிறீர்களே, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர். ஒவ்வொரு கல்லையும் எறிகின்ற பொழுது உங்களோட வாழ்க்கையில செய்த 7 பெரும் பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிருவான். குர்பானி கொடுக்கிறீர்களே, ஒரு துளி ரத்தம் பூமியில விழுவதற்கு முன்னால் உங்கள் சகல பாவங்களையும் மன்னிப்பான். மாத்திரமல்ல, நீங்க அறுத்த ஆட்டுக்கு எத்துணை ரோமங்கள் இருக்கிறது என்று அல்லாஹுக்கு தெரியும். அத்துணை ரோமங்கள் அளவுக்குள்ள உங்களோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஒவ்வொரு முடிக்கும் ஒரு நன்மையும் சொர்க்கத்தில் ஒரு தரஜாவும் உங்களுக்கு உயர்த்தப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். இவ்வளவு பெரிய நன்மையை எடுத்துக்கொள்றதுக்கு தான் நாங்க எல்லாரும் தயாராகி கொண்டிருக்கிறோம். எனவே எங்களோட ஒரு சில சில்லறை வேலைகளினால இந்த ஹஜ்ஜை நாங்க பாழாக்கிடக் கூடாது என்ற விஷயத்தில் நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்கோம். காபத்துல்லா போவோம். அதிகமான உலமாக்கள் இஸ்லாமிய அறிஞர்கள் எழுதியிருக்கிறாங்க, காபத்துல்லாவுக்கு ஒவ்வொரு நாளும் 120 ரஹ்மத்து, இது ஹதீஸ், இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. 120 ரஹ்மத்துகள் அல்லாஹ்வுடைய ஸ்பெஷல் அருள் இறக்கப்படும். அதுல 60 ரஹ்மத் தவாஃப் செய்வங்களுக்கு போகும். தவாஃப் செய்தவங்க கஅபத்துல்லால தஹியத்துல் மஸ்ஜித் இல்லை. உலகத்தில் எந்த பள்ளி வாசலுக்கு போனாலும் நாங்கள் முதல்ல என்ன செய்யணும்? பள்ளி காணிக்கிற கத்துழுவோமே. கஅபத்துல்லால அது இல்லை. கஅபத்துல்லால போனா தவாஃப் தான் செய்யணும். அது செய்ய கிடைக்கல, தவாஃப் அனுமதி இல்லை, ரெண்டரைக்கா தொழுகிறது சப்ஜெக்ட் வேறு. ஆனா தவாஃப் செய்யறது ஆக முக்கியம். தவாஃப் செஞ்சா 60 ரஹ்மத்துகள் தவாஃப் செய்பவர்களுக்கு வரும், 40 ரஹ்மத்துகள் காபத்துல்லா அந்த மஸ்ஜிதுல் ஹராமுக்குள்ளே தொழுபவர்களுக்கு வரும். இன்னும் 20 ரஹ்மத்துகள் சும்மா காபத்துல்லா பார்த்து கொண்டிருப்பவருக்கு வரும். வேற ஒன்றும் செய்ய தேவை. உலகத்துல 3 விஷயங்கள் இருக்குது, சும்மா பார்த்து கொண்டிருக்கிறதுனாலே நன்மை கிடைக்கும். குர்ஆன் பிரதி எடுத்து பார்க்குது, உம்ம வாப்பட முகத்தை பார்க்க, சுபஹானல்லாஹ். மூணாவது கஅபத்துல்லாவை பார்க்க. ஹரமுக்குள் இருந்து கஅபத்துல்லாவை பார்த்து கொண்டிருப்பவருக்கு கிடைக்கின்ற நன்மையை விட இவர் தொழல, ஒண்ணு செய்யல, சும்மா கஅபத்துல்லா பார்த்து கொண்டிருக்கிறார். கஅபத்துல்லாவுடைய ஏரியா வெளியூர்கள்ல இருக்கின்ற பள்ளி வாசல்கள்ல தொழுபவர்களுக்கு கிடைக்கிற நன்மையை விட இவர்களுக்கு அதிக நன்மை கிடைக்கும். சும்மா பார்த்து கொண்டிருக்கிறார். கஅபத்துல்லா வாழ்க்கையில முதல் தடவை பார்க்கிற நேரம் கேட்கக்கூடிய சகல துவாவையும் அல்லாஹ் அங்கீகரிப்பான். சகல துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரிப்பான். சுபானாஜியார் பேசியதா நுஸ்ரத் டிராவல்ஸ் இப்படியா 250 பேரை கொண்டு போகும். 250 பேர், 17 ஸ்டாஃப், 5 உலமாக், 5 பஸ். ஆரம்ப காலத்திலிருந்தே.